வணக்கம். APR NEWS சேனலுக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலை ஒட்டி திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளர் திருத்தணி சட்டமன்ற உறுப்பினர் திருத்தணி திரு எஸ் சந்திரன் அவர்களின் ஆலோசனைப்படி திருத்தணி கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் இன்று எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கார்த்திகேயபுரம் ஊராட்சியில் மதசார்பற்ற இந்தியா கூட்டணி அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வேட்பாளர் டாக்டர் எஸ் ஜெகத்ரட்சகன் அவர்களை ஆதரித்து ஒன்றிய கழக செயலாளர் ப.ஆர்த்தி ரவி அவர்கள் ஒன்றிய துணை செயலாளர் எம்.பாபு அவர்களின் ஏற்பாட்டில் ஒவ்வொரு வீடாக சென்று உதயசூரியன் சின்னத்திற்கு பொதுமக்களிடம் வாக்குகளை கேட்டு தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது கலைஞர் மகளிர் உரிமை தொகை, மகளிர் கட்டணமில்லா விடியல் பேருந்து பயணம், புதுமை பெண் திட்டம் உள்ளிட்ட திமுக அரசின் மூன்றாண்டு சாதனைகளை பொதுமக்களிடம் விளக்கி உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களிக்கும்படி கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்வில் ஒன்றிய நிர்வாகிகள் K N மோகன், ஆறுமுகம், M Sherif, J Velu, G Gopi, சார்பு அணிகளின் மாவட்ட அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் V M R Narendran, S Gopi, Teja, Anbumani, Murukkampattu கிளை செயலாளர் எம் பி முனுசாமி, கிளை செயலாளர்கள் ராஜி, செந்தில், யுவராஜ், ரமேஷ், ஜெயபிரகாஷ், ராஜாத்தி, ஏழுமலை, அன்பழகன், ராம்மூர்த்தி, ராஜேந்திரன், பன்னீர்செல்வம் ஆகியோருடன் திமுகவினர் பெரும் திரளாக கலந்து கொண்டனர்.